நீ இரவில் மலரும் பூ, என் இதயம் துடிக்குதே, உன்னை மணக்க, தினம் உன்னை மணக்க.
என்ன பாட்டு இரவில் மலரும் பூவுன்னு சொல்லுதுன்னு கேட்குறீங்களா? அது வந்து பாட்டு நான் எழுதுனது. அது இதுக்காக எழுதுனதில்லை. அது என்னென்னா, அதை வந்து இதில் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் டச்சாக இருக்குங்கிறதுனால, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ காளானை பார்க்கலாம். காளானை பாருங்கள், தண்ணி அடிச்சிருக்கிறேன் இப்போ பாருங்கள், அதுதான் நல்லா தெரியுது. ஏன்னா தண்ணி அடிக்கிறத நேரடியாக நான் ஒண்டி தான் இருக்கிறதுனால அதை எடுத்து போட முடியல. தண்ணி அடித்த வாட்டி அதை வீடியோ எடுத்து இப்போ போட்டிருக்கிறேன். பாருங்கள் காளான் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் ஜூ பண்ண இடத்துலலாம் நல்லா தண்ணி தெரியும். இதுதான் காளான் வளர்ப்பு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு பாக்கெட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு. ரெண்டு கிலோ காளான் வேஸ்ட்டு தான். அந்த மாதிரி இதில் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு பாக்கெட்டு இதில் காளான் வந்துருச்சு. இருங்க காட்டுறேன். இந்த காளான் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாளைக்கு தான் இதெல்லாம் எடுக்க முடியும். சரி, இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால இது வீடியோ எடுத்து இப்போ போட்டிருக்கிறேன். தண்ணி அடித்தது நல்லா மின்னுது. அது சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, சேனலையே ஒன்றுமில்லாத பண்ணாலும் சரி, வாழ்க்கையே ஒன்றுமில்லாத போயிடுச்சு. தான் இந்த பாக்கெட்டு தாங்க கெட்டு போனது. ரெண்டு பாக்கெட்டு அந்த மாதிரி கெட்டு போயிடுச்சு. அதில் வந்தாலும் வரலாம் காலம், பார்க்கலாம். இந்த லைன்லாம் நேற்று எடுத்தாச்சு, அதனால் அதில் காலம் இல்லை. அது வந்து அந்த லாஸ்ட் கருப்பாக இருக்கிறதெல்லாம் புதுசாக போட்டது. அது இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகிடும். பாருங்க, இதில் வருது காளான். ஷூ பண்ணுனதுனால அது அப்படி தெரியுது மஞ்சள் கலராக. அந்த தண்ணி அடித்தது ஒரு மின்னும். காளான் கரெக்டான காளான் தான், நல்லபடியாகவே காளான் இருக்குது. அந்த கொஞ்சம் மொட்டு பெருசாகிறதெல்லாம் காளான் பெருசாக வரும். ஒரு காளானே அறுபது கிராம் கூட வந்திருக்குது. ஒரே ஒரு காளான் அஞ்சு கிராமு, ரெண்டு கிராமு, மூணு கிராமும் இருக்கும், ஒரு கிராமும் இருக்கும். காளான் நல்லா இருக்குது. இதுதான் நம்ம காளாங்கொட்டாய். பாய். அதே.